சிஐடியினுடைய தமிழ் மாநில பதினாறாவது மாநாடு கோவையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய பல முக்கியமான விவாதங்களில் முதன்மையானதாக நாங்கள் பார்ப்பது, ஒரு தொழிற்சங்க இயக்கம் அது செயல்படுவதற்கு சங்கம் அமைப்பதற்கே தமிழகத்தில் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சவால் மிகுந்த ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சாதாரணமாக தொழிற்சங்க சட்டம் வந்து ஏறக்குறைய நூறு ஆண்டுகளை கடந்திருக்கிறது. தொழிற்சங்கத்தை முதல் முதலில் அமைத்த மாநிலம், அமைத்த நகரம் சென்னை மாநகரம், மெட்ராஸ் லேபர் யூனியன். ஆனால் அந்த மாநிலத்தில் தான் இப்போ வந்து சங்கம் அமைக்க முடியுமா, சங்கம் அமைத்து நீங்கள் கூட்டு பேர உரிமையெல்லாம் மேற்கொள்ள முடியாது, அதை மீறி நீங்கள் அப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நிறுவனமாக இருந்தாலும், அந்த நிறுவனத்தில் எவ்வளவு செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தாலும் அவர்களை ஏற்க மாட்டோம். தொழிலாளிகளை நாங்கள் வந்து பணியிடை நீக்கம் செய்வோம், டிஸ்மிஸ் செய்வோம், வெளிமாநிலங்களுக்கு இடமாற்றம் செய்வோம், பொய் வழக்கிலே சிறைச்சாலையை தள்ளுவோம், சங்கம் என்பதே நீங்கள் கனவு காண முடியாது என்கிற அளவிற்கு ஒரு அச்சுறுத்தல் மிகுந்த ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இப்போது உருவாகி இருக்கிறது. அதை சமீபத்தில் சாம்சங் தொழிற்சாலையிலே அதனுடைய அதிகபட்ச அதனுடைய கோர முகத்தை பார்க்க முடிந்தது. கார்ப்பரேட்டும் அரசாங்கமும் சேர்ந்து சங்கம் அமைக்கிற உரிமைக்கு எதிராக இன்றைக்கு கைகோர்த்திருப்பது என்பது ஒரு கவலைக்குரிய அம்சமாகவும் அது ஒரு கருப்பு அத்தியாயமாகவே அமைந்தது. அதை எதிர்த்து சாம்சங் தொழிற்சங்க இயக்கம் போராட்டங்கள் வெற்றி பெற்றது என்பது அது ஒரு வரலாறு. ஆனால் எல்லா இடங்களிலும் இந்த கூட்டு பேர உரிமை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிற பின்னணியில் கூட்டு பேர உரிமை உறுதி செய்யப்பட வேண்டும். சங்கம் அமைக்க அமைப்பதற்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டு நெறிமுறை பத்தொம்போது, அந்த விதிமுறை அரசியலமைப்பு வழங்கியிருக்கிற உரிமைகள் இவை முழுமே உறுதி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் தொழிற்சங்கத்துக்கான அமைத்துக் கொள்கிற அந்த உரிமையை மறுக்கக்கூடாது என்று இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. அதே மாதிரி வந்து பழிவாங்கன்னு சொல்கிற போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சாம்சங்கில் இருபத்தி ஏழு பேர் அதனுடைய நிர்வாகிகள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எம்ஆர்எஃப் பெரம்பலூர் டயர் தொழிற்சாலையில் வந்து நாற்பத்தி நாலு சங்கத்தினுடைய தலைவர்கள் ஒரே காலகட்டத்திலே சமீபத்தில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நோபல் டெக் என்கிற ஸ்டீல் தொழிற்சாலையில் வந்து பதினஞ்சு பேர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மென்டல் பிரிண்டிங் மீடியா என்கிற சிங்கப்பூர் பன்னாட்டு நிறுவனத்தில் அறுபது பேர் அந்த நிறுவனத்துடைய மொத்த நிரந்தர தொழிலாளிகளும் சங்கம் அமைத்திற்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுபோன்று எண்ணற்ற தொழிற்சாலைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். எஸ்எச் எலக்ட்ரானிக்ஸ் என்கிற தொழிற்சாலையில் தொண்ணூற்றி மூன்று தொழிலாளர்கள் சங்கம் அமைத்த காரணத்திற்காக கடந்த ஆண்டு முழுமையாக டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி மாநிலம் முழுவதும் என்பது சங்கம் என்கிற ஒற்றை காரணத்திற்காக அவர்கள் பணி பறிக்கப்பட்டிருக்கிறது, பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கிரிமினல் குற்றவியல் வழக்குகளில் சங்கத்துடைய தலைவர்கள் சிறைச்சாலையில் தள்ளப்பட்டதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற அசாதாரணமான பின்னணியில் தான் ஐஎல்ஓனுடைய அந்த கூட்டு பேர உரிமையை வலியுறுத்தக்கூடிய இணக்க விதிகள் எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு, அதில் இந்தியா அதை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. அதாவது நீங்கள் வந்து சங்கம் அமைத்துக் கொள்வதற்கும் கூட்டு பேர உரிமையை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற உலகளாவிய உலக தொழிலாளர் ஸ்தாபனம் முன்வைத்திருக்கிற அந்த விதிகளுக்கு இந்திய அரசும் இங்கே இருக்கிற கார்ப்பரேட்டுகளும் உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். இவை மட்டுமல்ல, தொழிலாளர் துறை என்பது தமிழ்நாட்டில் அது தொழிலாளர்களுக்கான துறையாக செயல்படுகிறதா என்று கேள்வி எழுப்பக்கூடிய அளவிற்கு அதனுடைய பணிகள் கோரமுகமாக இருக்கிறது. உதாரணமாக சட்டப்படி பதிவு செய்யக்கூடிய ஒரு தொழிற்சங்கத்தை கூட நான் பதிவு செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்தது சாம்சன் மட்டுமல்ல, எண்ணற்ற நிறுவனங்களில். அதன் பிறகு தொழிற்சங்கம் பதிவு செய்வதற்கான அலுவலகங்கள் சொந்த அலுவலகமாக இருக்கிறதா, வாடகை அலுவலகமா, ஆவணங்கள் இருக்கிறதா, எல்லா ஆவணங்களையும் கொடுத்தாலும் ஏதாயினும் ஒரு காரணத்தை குறிப்பிட்டு நிறுவனத்தோடு கைகோர்த்து கொண்டு சங்கப்பதிவை முடியாது என்று சொல்கிறார்கள். கூட்டு பேர உரிமை சம்பந்தமாக நிறுவனத்துக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அட்வைசரிங் போர்டாகவே தொழிலாளர் துறை மாறுகிறது. குறைந்தபட்ச ஊதிய சட்டங்கள் என்கிற பெயரில் வந்து குறைந்தபட்சம் பத்தாயிரத்திலிருந்து பன்னெண்டாயிரத்துக்கு மேல் ஊதியமே இல்லை என்று தொழிலாளர் துறை மினிமம் வேஜஸ் அறிவிக்கிறது. தொழிலாளர் துறை என்பது இப்பொழுது எந்த ஒரு டென் பி வழக்கின் மீதும் எந்த முதலாளியும் கடந்த பத்து ஆண்டுகளில் தண்டிக்கப்படவில்லை என்பதும், அதே நேரத்தில் தொழிற்தகராறு சட்டம் வலியுறுத்தக்கூடிய இந்த அத்துமீறலுக்கு எதிரான விதிகள் இருந்தாலும் கூட அதை அமுல்படுத்த மாட்டேன் என்று தொழிலாளர் துறை சொல்லுவதும், முறிவறிக்கையின் மீது தீர்ப்பாயத்துக்கு செல்லக்கூடிய வழக்குகள் மூன்றாண்டுகள் நான்காண்டுகள் என்கிற முறையில் அதனுடைய தீர்வுகள் என்பது தீர்வு கிடைக்காமலேயே காலம் கடத்தக்கூடிய நிலைமையும், சமரசம் என்பதே அது தொழிலாளிகளுக்கு எதிராக நிறுவனத்துக்கு ஆதரவாக என்கிற ஒரு வர்க்க சார்பு நிலையை தொழிலாளர் துறை என்கிற அரசின் ஒரு நிர்வாகம் எடுத்திருப்பது என்பதும் கவலைக்குரியது. இவற்றெல்லாம் ஒரு அடிப்படையான மாற்றத்தை வலியுறுத்தித்தான் கோவை சிஐடியினுடைய மாநில மாநாடு தன்னுடைய கொள்கை முடிய முடிவுகள் எடுத்திருக்கிறது. எதிர்காலத்தில் இதே நிலைமை இந்திய அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கையும் அதை அமுல்படுத்தக்கூடிய தமிழக அரசாங்கத்தின் தொழிலாளர் விரோத கொள்கைகளும் நடைமுறைப்படுத்துவது தொடருமானால் பெரும் போராட்டங்கள் தமிழகத்தில் உருவாகும். அது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறும். தொழிற்சாலை என்பது அது வெறும் தொழிற்சாலை சட்டங்களை அமுல்படுத்துவதற்கு மாறாக யாரை வேண்டுமானாலும் எத்தனை நாள் வேண்டுமானாலும் வேலைக்கு வைத்துக் கொள்ளலாம், விருப்பமில்லை என்றால் எடுத்து வெளியே வீசிவிடலாம் என்றெல்லாம் சொல்லுவது என்பது நீங்கள் பணிநிரந்தர சட்டத்தை அவமானப்படுத்துவது, சட்டப்படி தொழிற்சாலை நடத்த மறுப்பது மூலமாக தொழிற்சாலை சட்டத்தை அவமானப்படுத்துவது, கோர விபத்துகளை கண்டுகொள்ளாமல் இருப்பது, தொழிற்சாலை விபத்துகளால் மலைமலையாய் நடக்கக்கூடிய விபத்துகளால் மனித உயிர்கள் பலியாவது, இவையெல்லாம் தொழிலாளர் இயக்கம் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக citu பார்க்கிறது. இந்த மாநாடு இதற்கெல்லாம் ஒரு மாற்று கொள்கை முடிவுகளோடு இனி வரும் காலம் தமிழகம் தொழிலாளர் வர்க்கம் தன் உரிமைகளுக்காக சங்கநாதம் பாடுகிற ஒரு பெரும் போராட்ட இயக்கமாக அது மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.